இன்றைக்கு பால் உற்பத்தி வந்து மிக கணிசமாக உயர்ந்திருக்கிறது. ஆவின் பால் கொள்முதல் இன்றைக்கு முப்பத்தி நான்கு லட்சத்தை தாண்டி ஒரு முப்பத்தி ஐந்து லட்சம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமாக பார்க்கின்றோம். இதற்கு ஒத்துழைப்பு தருகின்ற விவசாய பெருங்குடி மக்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், இந்த பால் உற்பத்தியில நீங்க அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தீங்க. பால்வளத்துறை சார்பில் நாலு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம் வந்து இந்தியாவில் வந்து நம்ம பங்களிப்பு செய்யறோம். அதே போல கடந்த மூன்று ஆண்டுல பத்து புள்ளி பத்து மில்லியன் டன் அளவுக்கு நம்ம வந்து இந்தியாவில் வந்து முன்னணியில் இருக்கோம் அப்படின்ட்டு. ஆனா நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டுடைய அறிக்கைப்படி பாத்தீங்கன்னா முதல் பத்து இடங்கள்ல வந்து தமிழகம் இல்லை. அது எந்த வகையில வந்து நீங்க தமிழகம் வந்து முன்னணியில இருக்குன்றதை சொல்லியிருந்தீங்க?
தம்பி, நீங்க வந்து பால் உற்பத்தி நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் இவ்வளவு மாநிலங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாநிலங்கள்ல தமிழ்நாடு பால் உற்பத்தி செய்யக்கூடிய அதிக பால் உற்பத்தி செய்ய மாநிலங்கள்ல ஒண்ணு. இப்ப நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய அளவை நம்ம சொல்லியிருக்கோம், இவ்வளவுன்னா அளவு பண்ணிருக்கோம். ஆனா நம்முடைய வாய்ப்பு இன்னும் அதிகமா நமக்கு இருக்குது. நம்ம வந்து மற்ற மாநிலங்கள் நிகராக இதை உயர்த்தி கொண்டு வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. அதை நோக்கி நம்ம போய் போயிட்டு இருக்கோம். கடந்த காலங்களை ஒப்பிடுகின்ற நேரத்தில் இப்போது ஏற்படக்கூடிய வளர்ச்சியை தான் நாங்கள் பத்திரிகையில சொல்லியிருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மகிட்ட ஒரு தேக்க நிலை இருப்பது போன்ற ஒரு எண்ணம் வந்து இருக்குது. அப்படி அல்ல, ஒரு மிக முன்னேற்றமான ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை நம்ம சொல்ல வேண்டியதை நம்ம அந்த புள்ளி விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இது போதுமானா போதாது. நிச்சயமா வந்து நமக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை, நமக்கு இருக்கக்கூடிய தேவைகள், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான அந்த வேலை வாய்ப்பு, நம்முடைய மாநிலத்தினுடைய ஜிடிபி, விவசாய மொத்த உற்பத்திக்கான அந்த இலக்கு போன்றவற்றை அடைவதற்கு இன்னும் நம்ம கொஞ்சம் பயணம் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கான ஆக்கப்பூர்வ முயற்சியை நம்ம எடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ ஆவின் நிறுவனத்துக்கு போட்டியா அமுல் அஹ், அடுத்த ரெண்டு மாசத்துல விற்பனை வருதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குதா? சித்தூர்ல இருந்து சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களை மையப்படுத்தி விற்பனைன்னு சொல்றாங்க.
தம்பி, இது வந்து நீங்க வந்து ஒரு கார்பரேட் காம்படிஷன் வந்து எல்லா இடத்துலையும் இருந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் அமுல் மட்டும் இல்லை, பல நிறுவனங்கள் பால் விற்கிது. தனியார் நிறுவனங்கள் பல பால் வித்துட்டு இருக்கு. நந்தினி போன்ற அமைப்புகள் பால் வித்துட்டு இருக்கு. இப்ப நம்ம வந்து நம்முடைய மார்க்கெட்டை விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வரும் காலகட்டங்களில் பால் இன்னும் அதிக கொள்முதல் பண்ணுவதற்கான நடவடிக்கைகள் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். பால் கையாள்வதற்கான கட்டமைப்புகளையும் ஏற்படுத்துவதற்கு தீவிர முயற்சிகள் ஏற்படுத்திட்டு இருக்கோம். இப்ப அமுல் இங்க வருதுன்னா நம்மளும் அங்க போகலாம், நம்முடைய பிசினஸையும் நம்ம விரிவாக்கம் செய்ய முடியும்.
அவன் பாதிக்காது.
அது அதனால வந்து பாதிக்கும்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து இல்லை. மார்க்கெட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பப்ளிக் வந்து ஆவினை விரும்புது, ஆவினை நம்புது. இன்னொன்னு, ஆவின் ப்ராடக்ட்ஸ் வந்து எந்த ப்ராடக்டை விட நம்ம விலை குறைவு, அதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. இப்ப நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் சொல்லுவோம். ஒவ்வொரு பொருளுக்கும் எப்படி தரமாக உற்பத்தி செய்வது என்பதை முறையாக டாக்குமெண்ட் பண்ணி அதெல்லாம் நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ புதுசாக நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணதான் எல்லாத்துக்குமே ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டோம். இன்னும் வந்து இந்த பேக்கேஜிங் அதெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு கேட்டிருக்காங்க. அதையும் நாங்கள் தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ இப்படி நம்ம கொண்டு வர சமயத்தில் மார்க்கெட்டில் யார் வந்தாலும் அவங்களோட நம்ம காம்படிஷனாக நிற்க முடியும் என்பது நமக்கு உறுதி. இப்போ நீங்கள் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா பால் கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ சுமார் ஏழு லட்சம் லிட்டருக்கு மேல் பால் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் எண்டுக்குள்ளால விவசாய பெருங்குடி மக்கள் எனக்கு தரக்கூடிய உத்தரவாதத்தின் அடிப்படையில் பார்த்தா ஒரு நாற்பது லட்சம் லிட்டர் வரை இது கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கான பணிகளை நாங்கள் செய்துட்டு இருக்கோம். நான் விவசாயிகள்கிட்ட கூட அதை இன்டராக்ட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு எங்க சைட்ல இருந்து என்ன வேணும்னு நீங்க சொல்லுங்க, நாங்கள் பண்ணித்தரோம் தாருங்க. அப்படி வச்சு நம்ம தன்னிறைவு பெற்ற நிலைமைக்கு நிச்சயமா வர முடியும். அதுல வந்து
அண்மையில பாத்தீங்கன்னா சென்னையில வந்து பாத்தீங்கன்னா அந்த புறநகர் பகுதிகளில், முக்கிய பகுதிகளில் இந்த பால் விநியோகம் தட்டுப்பாடு வந்து ஏற்பட்டது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒப்பந்த பணியாளர்களை வந்து நம்ம சரியான முறையில பயன்படுத்தல, அந்த பால் பற்றாக்குறை இருக்கு, அதே வாகனங்களை வந்து நம்ம சரியான முறையில அந்த ஒப்பந்தம்லாம் போடல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்படுது. இது தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு சார்.
குறிப்பா மாதவரம் மையப்படுத்தி, மாதவரம் பால் பண்ணை
ஆமா,
மாதவரம் தான்.
மையப்படுத்தி கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வாகனங்கள்.
இப்ப இப்ப அது சரியாயிட்டு தம்பி. அதான் நீங்க என்னன்னா, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான், இதுல பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள், பல்லாயிரக்கணக்கான தொழிலாளிகள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம். இங்க வந்து சில நேரங்கள்ல சில கான்ட்ராக்டர்ஸ்ல அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்ல இல்லை நாங்கள் சப்ளை எங்களுக்கு ஹியூமன் ஆள் ரிசோர்ஸ், அதாவது மனித வளம் சப்ளை பண்ணல, ஏற்படுற டிலேனால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு போகுது. ஆனால் அது ஒரு நிரந்தர பிரச்சனையா இல்லை. அது உடனே எங்க நோட்டீஸ்க்கு வந்து நம்ம சரி பண்ணிடுவோம். ஒரு எங்க விஷயம் என்னன்னா, இப்போ அரை மணி நேரம் பால் டிலே ஆனாலே அது ஒரு பெரிய பிரச்சனை உருவாகும். இது ஒரு சென்சிட்டிவான டிபார்ட்மெண்ட். நிரந்தரமான சவாலா எங்களுக்கு எதுவுமே இல்லை. இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இது போன்ற நிறுவனத்தில் வந்து போறதை நம்ம தவிர்க்கவும் முடியாது.